வாத வெள்ளி செய்முறை. இதோட இதில் வந்து வெள்ளி செய்முறை நேற்று ஒரு குறிப்பு போட்டிருந்தோம். இதில் வந்து ரசமணியும் கட்டலாம். இந்த ரசமணி கருக்காது, வெள்ளியை நீர் வாங்கன்ற மாதிரியும் வேதைக்கும் வருன்ற மாதிரி ஐயா சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன பொருள் பார்ப்போம். நல்லா எடை பாகம் கேட்டுங்க. வெள்ளி 20 கிராம், உயரம் 20 கிராம், ரசம் 20 கிராம், கந்தகம் 20 கிராம். இதை வந்து முதல்ல எல்லாமே தனித்தனியாக சுத்தி செய்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கல்வத்தட்டு எருக்கும் பால் அல்லது வந்து நம்ம சதுரகளி பால். நம்மளுக்கு இது வந்து மேக்ஸிமம் வந்து காலையில் பறிக்கணும். பால் எடுக்க சொல்லலாம். சூரியன் உதயத்துக்கு முன்னாடி வந்து எருக்கம் செடியில் வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இது வந்து 2-3 பேராக சேகரித்து வச்சுக்கிட்டா இல்லைன்னா பால் வந்து உறைஞ்சிடும். அப்படி உறையாத இருக்கிறது நம்ம நெல்லோ சில பொருள்லாம் போட்டோம்னா பால் நீராக மாறிடும். அது போல் நீரை கூட செய்தவங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம பார்ப்போம். இது போல் வந்து அந்த பாலை விட்டு அரைக்கணும். நல்லா வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து மருந்து நல்லா வந்து 3 நாள் அரைக்கணும். 3 நாளுமே வந்து ஈரம் இருக்கணும், கழுவத்தில் ஈரம் இருக்கணும், காயக்கூடாது. அப்போ வந்து நல்லா வெளுத்துரும். இது வந்து வெளுத்து கடுங்கார சுண்ணாம்பாக மாறிடும். இதுக்கு வந்து நம்ம மேற்படி என்ன பண்ணுறோன்னாக்கா அடுத்த ஸ்டெப்பு ஒரு குகையில் வந்து சுண்ணாம்பு பூசிடுறோம். இல்லை பஞ்ச சுண்ண குகை பண்ண முடிஞ்சவங்க கூட பண்ணிக்கலாம். இது வந்து அந்த சுண்ணாம்பு குகையில் வச்சு மேலே நல்லா சீலமணம் செய்து 5 விரட்டில் புடம் போடணும். திருப்பியும் வந்து 5 அருவில் திருப்பியும் புடம் போடணும். இது வந்து மொத்தமே வந்து சீல் பிரிக்காமல் வந்து 3 தடவை 5 5 விரட்டில் புடம் போட்டு பார்த்தீங்கன்னா மருந்து கட்டி கடுங்கார சுண்ணமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து நம்ம சுத்தி செய்த ரசம் லிங்கத்துலேருந்து முறைப்படி எடுத்து அந்த ரசத்தை சுத்தி செய்து இதுக்கு வந்து நம்ம ஒரு கரண்டில் வச்சு ஹீட் பண்ண சொல்ல இந்த குரு மருந்தை கொடுக்க சொல்ல ரசம் நீர் வாங்கி கட்டும். இது வந்து நம்ம ரசமணியும் யூஸ் பண்ணலாம், இல்லை அடுத்த மருந்தும் கொண்டு போகலாம். அதே போல் வந்து வெள்ளியத்தில் உருக்கி சொல்ல வெள்ளிய நீர் வாங்கி நம்மளுக்கு வாத வெள்ளியாக மாறும். இது கொஞ்சம் எளிமையான பாகம் தான். பாருங்கள், வாய்ப்புள்ளவங்க செய்து பாருங்கள். இது வந்து ரசமணிக்கு அற்புதமாக வேலை செய்யும். நம்ம வந்து மருத்துவத்துக்கும் கொண்டு போகலாம். அதுபோல் கட்டின ரசமணியை வந்து மருந்து கொண்டு போக சொல்ல வந்து சிறப்பாக வேலை செய்யும். சாதாரண வெள்ளியை காட்டிலும் இது வந்து பல மடங்கு வந்து உயர்ந்த மருந்தாக மாறும். எல்லா நோய்க்கும் கொடுக்கலாம். இது எளிய பாகம், செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.